என் அன்பு பிள்ளையே அன்பிற்கு அடிமையானால் அனைத்தையும் சகிக்க வேண்டும் ஆசையை வளர்த்து கொண்டால் அனைவருக்கும் அடங்கியே வாழ வேண்டும் இன்பத்தில் பங்கு கொண்டால் எல்லாமே சமத்துவமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் அடுத்தவர்கள் உழைப்பின் பங்கு கொண்டால் அப்போது அவர்களின் ஆனந்தத்திற்கு அளவே சொல்லவா வேண்டும் கடமையில் துணிவு கொண்டா காலத்திற்கு உனக்கு கவலை வேண்டாம் உன் உரிமையை விட்டுக் கொடுத்தால் காலம் முழுவதும் கண்களுக்கு உறக்கம் இல்லாமல் போய்விடும் நான் வெறுக்கின்ற ஏழு விஷயங்களை சொல்கின்றேன் கீழ் தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கின்ற கண்கள் பொய்யை போல பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள் கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம் என்னை மதிக்காமல் தன் வழியே போகின்ற கால்கள் அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல் ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் நான் விரும்புகின்ற விஷயமும் ஒன்றே ஒன்றுதான் என் மீது பூரணமான பக்தி இந்த பக்தி இருந்தால் என் மீது உங்களுக்கு நம்பிக்கை வரும் பொறுமை வரும் அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும் எல்லாம் சாயப்பா அனுமதிப்பது என்ற அறிவு வரும் பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும் மதிப்பில்லாத இடத்தில் மௌனமாக இரு உனது மௌனமும் மதிப்பை தேடித்தரும் காலப்போக்கில் கலங்காதே நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தைரியமாக இரு குழந்தையே வாழ்வில் நம்மைவிட இன்னொருவர் முக்கியமாகிவிடும் போது கோபம் விவாதம் அழுகு இவை எதுவும் முன்னுரிமை தரப்போவதில்லை தன்மானத்துடன் விலகி போவதே சிறந்தது குழந்தையே தனித்திரு அதுவே உன் தனித்திமிர் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள மூன்று ரகசியங்களை சொல்கின்றேன் கேள் அதிகமாக உண்ணாதே அதிகமாக கவலைப்படாது எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள் எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை கடந்து செல் விட்டு போன உறவு அது போன உணவிற்கு சமம் தூக்கி எறிவதே நம் உடலுக்கு நலன் என்ன செய்வது சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும் தவறில்லை ஏற்றுக்கொள் உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும் நான் இருக்கின்றேன் பயத்தை விடு நாம் அடுத்தவரின் வாழ்க்கையில் விளையாடுவதை நாம் மறந்தாலும் கர்மா மறப்பதில்லை குழந்தையே நாம் வாழும் காலங்களில் ஏதோ ஒரு நிமிடத்தில் அதனை நமக்கு உணர்த்து நீ அடுத்தவனை அழிக்க நினைத்தால் உன்னை அழிக்க கர்மா வந்து கொண்டிருப்பான் கர்மா ஒரு பூமராங் போன்றது நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதுதான் நமக்கு பிறகு கிடைக்கும் என்னை போன்ற மனிதனின் கையில் சிக்கினால் தப்பிபோட இயலாது நான் தகுதியற்ற மனிதர்களை சிக்க வைப்பதில்லை அவர்களை நான் வலையில் ஏற்பதே இல்லை ஏற்றுக்கொள்கின்றேன் மகத்துவம் வாய்ந்த வைரங்களை ஆனால் வெட்டி நறுக்கி பட்டை தீட்ட வேண்டியிருக்கும் வலி இருக்கத்தான் செய்யும் எத்தனை மதிப்பு மிக்க வைரமாக மாற்ற வேண்டுமோ அத்தனை பட்டை தீட்டப்பட வேண்டும் புலியின் வலியை ஏற்கத்தான் வேண்டும் குழந்தையே பிறகு நீயும் என் செல்ல பிள்ளையால் பிரகாசிப்பான் நிம்மதியாக நித்திரை கொள்வாயாக உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன் முடியும் இரவு உனது கவலைகளுக்கு முடிவாக இருக்கட்டும் மலரும் காலை உனது மகிழ்ச்சிக்கு ஆரம்பமாக இருக்கட்டும் தானம் செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாது நீ செய்யும் தானமே உன் கர்மாவின் காட்டத்தை குறைக்கும் வாழ்வது எப்படி என்று புலம்பாது காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவைக்கு இறை கிடைக்கும் என்று தெரிந்தா பறக்கின்றது முயற்சித்தான் வாழ்க்கை குழந்தை வாழ்க்கை மிகவும் சிறியது எனவே முடிந்தவரை சந்தோஷமாக இருக்க முயலுங்கள் யாரை பற்றியும் குறை பேசாதீர்கள் பிறரையும் நிம்மதியாக வைத்திருங்கள் வேகமாக மன்னியுங்கள் மெதுவாக கோவத்தை வெளிக்காட்டுங்கள் சந்தோஷமாக சிரியுங்கள் உண்மையாக நேசியுங்கள் உங்களை புன்னகைக்க செய்யும் எதையும் கிழக்காதீர்கள் நீ தருவது சிறிதே ஆயினும் அதை அன்பாக கொடு ஆயுள் முழுவதும் பெறுபவர் மறவாது இருப்பர் என் புதி உனக்கான எல்லா வழியையும் போக்கும் நான் கொடுக்கும் முதியை உன் கையில் நிச்சயம் வாங்குவார் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை வாழ்க்கையில் மகிழ்ச்சி வேண்டுமா ஒரு ஆணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவனை அதிகமாக புரிந்து கொண்டு குறைவாக நேசி ஒரு பெண்ணுடன் மகிழ்ச்சியாக வாழ அவளை அதிகம் நேசி குறைவாக புரிந்து கொள் வாழ்க்கை வளமாகும் எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனையே நான் மிகவும் நேசிக்கின்றேன் வாழ்வில் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் கோபப்படக்கூடாது சந்தோஷம் குறைவதற்கும் பிரிவினைக்கும் இதுவே முதல் ஆகின்றது மனிதர்களா எல்லா குணங்களையும் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும் ஆனால் தெய்வ பக்தியையும் விசுவாசத்தையும் மற்றவர் சொல்லித்தந்து செயல்படுத்த முடியாது அது உன்னுள்ளேயே இருக்க வேண்டும் குழந்தையே உன் வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டார் இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும் எல்லா ஆபத்தில் இருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவார் இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி கலங்காதிரு ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும் என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை என்னை நம்பு தங்கமே நண்பனை முழுமையாக நம்பு எதிரியை எப்போதாவது நம்பு ஆனால் துரோகியை ஒருபோதும் நம்பாதே அன்பு குழந்தையே உன் கவலைகள் தீரும் வரை நான் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் குழந்தையே நல்லது நடக்கும் நடந்தே தீரும் ஆனந்தமாக நீ வாழப் போகின்ற இன்று உன் தேவைகள் நிறைவேறி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையப் போகின்றது நீதான் ஜெயிக்கப் போகின்றா அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றா நம்பிக்கையோடு இரு தங்கமே நான் இருக்கின்றேன் உன் வாழ்க்கை ஒளிமயமாக போகின்றது நீ கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் இந்த சாயப்பா ஆசையோடு அனைத்தும் நடக்கும் கலங்காது நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் நீ கலங்கி நிற்கக்கூடாது வழி தெரியாத பாதையில் வழியோடு நீ விடை தெரியாமல் நடக்கும்போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நான் வருவேன் எப்போதும் அமைதியை தேடாது நீ அமைதியாய் மாறிவிடும் சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது உன் வாழ்வில் வரும் சோதனைகளில்தான் உன் கவலை தீர்க்க யார் வருவார் என்பதை நீ அறிய முடியும் அவர்தான் உன் நிரந்தரமான உறவாக உனக்கு துணையாக இருப்பார் நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினான் நிச்சயமாக அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும் குழந்தையின் தனிமையில் ஆறுதல் கூற யாருமில்லை என்று நினைக்காதே உன் உள்ளத்துடன் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன் கலங்கி நிற்காதே என்னை நினைப்பது உன் வேலை உன்னை உயர்த்துவது என் வேலை உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும் அன்றிலிருந்து இன்றுவரை நான் சீரடியிலிருந்து கொடுக்கும் புதி எல்லா நோய்களுக்கும் மற்றும் உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன் நம்பிக்கையோடு என்னை வணங்கு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையில் வாழ்க்கை விலை மிகுந்த ஒரு வாய்ப்பு ஆனால் அதன் மதிப்போ வாழ்வோரை பொறுத்தது விலங்குகளிடம் கூட அன்பாக பழகு மனிதனிடம் பார்த்து பழகு ஏனெனில் அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம் நானே கதியென இருக்கும் உன்னை நிச்சயம் சந்தோஷப்படுத்துவேன் தங்கமி உன்னை வாழ வைக்க வந்தவன் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது கலியுகமாயிற்று அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு விட்டால் காயமும் இல்லை கண்ணீரும் இல்லை இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகமாகவே இருக்கின்றது நீயாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவறவிடாது எது உன்னை தேடி வருகின்றதோ அது மட்டுமே உனக்கானது என்பதை புரிந்துகொள் கொள் நமக்கான உயர்ந்த உணர்வு நாம் சுயமதிப்பு மட்டுமே இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆறடித்தான் பிறர் செய்யாததையால் நாம் செய்கின்றோம் என்று தவறு செய்ய ஒருபோதும் துணியாது நீ அவர்கள் அடைந்த வேதனையை நீ அறிய வாய்ப்பில்லை என்பதை புரிந்துகொள் கொள் யாருக்குமே பிடிக்காதவர்களா நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான் நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள் கெட்டவனாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு அவர்களை உன்னை கெட்டவனாகி விடுவார்கள் மன அழுத்தத்தோடு சிந்திக்காது அது ஒருபோதும் வெற்றியை தராது புன்னகையோடு சிந்தித்துப்பார் புது அறிவு பிறக்கும் வெற்றி பெறுவார் எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காது தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் இந்த உலகம் காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றது உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தை புரிய வைக்கவும் முடியாது கடந்து செல்வதே உனக்கு நல்லது ஒரு மனிதனின் அழகு என்பது அவன் முகத்தில் இல்லை அவன் பேசும் நாவின் இனிமையில் இருக்கின்றது உன் செயல்களோடு தொடர்பில்லாதவர்கள் மீது கோபத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே அது வார்த்தைகளால் நீ செய்யும் பெரும் பாவமாகும் குணமறிந்து பழகிய காலம் சென்று பணமறிந்து பழகும் காலம் என்றாகிவிட்டது யாரிடம் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் சாயப்பா மட்டுமே என்பதை புரிந்து கொள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உண்மை சொல்ல பழகு அந்த திமிர் தரும் போதே அலாதியானது குழந்தை அன்பு என்பது ஒரு திரவம் கொதிப்பவர்களிடம் ஆவியாகி விடுகின்றது குளித்தவர்களிடம் உறைந்து விடுகின்றது நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக் தான் அவை அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அளிக்கும் இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும் ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம் அதற்கு தேவை நீ என்னை நம்புவது மட்டுமே பொறு உன் வியாதியை குணப்படுத்துவேன் அன்புடனே உன்னை நான் பாதுகாப்பேன் நீ மட்டும் தனித்து தெரிய வேண்டும் என்றார் அறிவாளிகளின் கூட்டத்தில் முட்டாளாகவும் முட்டாள்களின் கூட்டத்தில் அறிவாளியாகவும் இருக்க வேண்டும் சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும் சேர்த்து வைத்த புண்ணியம் வறுமையிலும் துணை நிற்கும் நமது வாழ்வில் யாரையும் காரணம் இல்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை குழந்தையே நான் என்று உன் கரம் பற்றினேனும் அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டி கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன் ஆகவே கலக்கமடையாது திகைப்படையாது நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் நம்பிக்கை என்ற கயிற்றை விட்டுவிடாது நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் அன்பு குழந்தையை ஒற்றை சிறகோடு என்றைக்கும் வானில் பறக்க முடியாது ஒத்து வராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்கவும் முடியாது எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் கலங்காதில் நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது குழந்தை உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் விருக்காது உன்னை நம்பியவரை ஒருபோதும் ஏமாற்றாது நிலத்தில் அடியில் ஓடும் நீரோடை கண்ணுக்கு தெரியாது ஆனால் நீரோடை காரணமாக நிலத்தின் மேற்பரப்பு பசுமையாக காணப்படுகின்றது பெயர் தெரியாத பலர் செய்த நன்மைகளினால்தான் இன்னும் நாம் பசுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ்வுலகில் உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன் கையேந்து இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கின்றான் பாவம் செய்யும் போது இறைவன் இருப்பதையே மறந்து விடுகின்றான் தவறான வழியில் அடுத்தவரை விழித்து நினைத்தார் முதலில் வேள்வது நாமகத்தான் இருப்போம் குழந்தைகள் இந்த மாய உலகில் இரக்கமும் உறக்கமும் ஒன்றுத்தான் அதிகம் உறங்குபவன் சோம்பேறி என்று பெயர் பெறுகின்றான் அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாலி என்று பெயர் பெறுகின்றான் முடியாத விஷயத்தையும் முடித்துக் கொடுக்க முன் சாயி உன் வாழ்வில் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே தங்கமே வாழ்க்கை என்பது ஏற்கனவே தயாரிக்கப்பட்டது அல்ல நீ உருவாக்குகின்ற வாழ்க்கையைத்தான் நீ பெறுகின்றான் நீ வாழ்க்கையில் எதை போடுகின்றாயோ அதைத்தான் எடுக்கின்றா அது அன்பானாலும் சரி துரோகமானாலும் சரி மன நிறைவு என்பது இயற்கையாக நம்மிடம் உள்ள செல்வம் ஆடம்பரம் என்பது நாம் தேடிக் கொள்ளும் உரிமை உரிமையில்லாத உறவும் உண்மையில்லாத அன்பும் நேர்மையில்லாத நட்பும் என்றும் நிரந்தரமில்லை குழந்தையும் ஒருவருக்கு கோபம் வந்தால் மூளையின் அதிர்வுகள் அடங்குவதற்கு சராசரியாக இருபது நிமிடம் தேவைப்படுகின்றது உங்களுக்கு கோபம் வந்தால் எந்த முடிவும் எடுக்காதீர்கள் இருபது நிமிடம் தனிமையில் இருங்கள் விடுவீர்கள் மற்றவர் உங்கள் மீது கோபப்பட்டால் இருபது நிமிடம் அவரிடம் ஒன்றும் கூறாதீர்கள் நீங்கள் என்ன கூறினாலும் அவர்களுடைய மூளையில் இருக்கும் அதிக அதிர்வினால் அது அவர்களிடம் போய் சேராது நீ யாராக இருந்தாலும் உனக்கென ஒரு தன்மானம் திமிர் எப்போதும் வைத்துக்கொள் யாருக்காகவும் எதற்காகவும் அதை எப்போதும் இழக்காதே உடைந்த பொருளை ஒட்ட வைத்து என்னத்தான் அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை திரும்பப் பெற இயலாது சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தை இனியும் இதில் என்ன இருக்கப் போகின்றது என தூக்கி எறியப்பட்ட மாங்கொட்டை இன்னும் சிலருக்கான பழங்களை தன்னுள்ளே பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றது அதுபோலத்தான் ஒரு சிலரால் நிராகரிக்கப்பட்ட நாமும் தைரியமாக இரு உனக்காக யாரும் இல்லை என்ற நிலை வரும்போது கூட உனக்காக உன் சாயப்பா நான் காத்திருப்பேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கிப் போ ஆனால் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் நீ துளியேனும் இறங்கிப் போகாதே குழந்தை பாசம் வை தவறில்லை ஆனால் பைத்தியமாகி விடாதே ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை பிரிவே இல்லாத உறவும் இல்லை எல்லாம் சில காலம்தான் தங்கமே நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள் ஒதுக்கப்படுகின்றாய் என்று தெரிந்தவுடன் ஒதுங்கிவிடு காரணம் கேட்காதே காயப்படுத்துவதற்காகவே உருவாக்கி வைத்திருப்பார்கள் பல காரணங்களை என் வைரமே நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிட தேவையில்லை உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன் கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும் உன் வாசலின் கதவுகள் திறக்கும் போதெல்லாம் நானும் உள்நுழைகின்றேன் தினமும் ஒருமுறை சொல் சாயப்பா என்று ஒருமுறை கூப்பிடு உன்னையின்றி வாழ்வில் துணையேதும் இல்லை நீயே நித்தியம் நீயே சத்தியம் என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா என்று என்னை வேண்டி நிற்கின்றார் என் செல்ல குழந்தையை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே கலங்காதே சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் நான் வாசம் செய்யப் போகின்றேன் என்னை பார்த்துக்கொள் இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் நினைவில் உன் சாயப்பா